இப்போ அந்த ஒருமைன்ற ஒரு குணம் பாருங்க. ஒருமைனா அன்புன்னு அர்த்தம், நல்லதுன்னு அர்த்தம், சரிங்களா?
ம்.
சரின்னு அர்த்தம், பாசிட்டிவ்னு அர்த்தம். ஒருமைனா ஒருமைனா இவ்வளவு இருக்குது அதுக்குள்ள, சரிங்களா?
ஒருமைனா
இப்போ அந்த ஒருமைன்றது நம்பிக்கைன்னு அர்த்தம். உண்மையிலே ஒருமைனா நம்பிக்கைன்னு அர்த்தம்.
உண்மை.
இப்போ அந்த ஒருமையை நம்ம எப்படி கொண்டு வரணும்? இப்போ நான் அந்த கருணையான செயலை செய்யும் போது நான் சொன்ன அந்த ஒருமையா எல்லாத்தையும் இப்போ ஒரு ஜீவராசியை போகிற ஜீவராசி என்ன நான் பார்ப்பேன். அந்த ஜீவராசி நானா இருந்தா எப்படி இருக்குது, இப்போ அதுக்கு எவ்வளோ வலி இருக்குது, இப்போ எவ்வளோ அது பெயின் இருக்குது, அது எப்படி பசியில சாப்பிடுது, இப்போ நான் பார்ப்பேன்.
என்ன போலயே அந்த ஒரு விஷயம் தான்.
இதுக்கு பேர் ஒருமை. இப்போ அந்த ஒருமையை நான் அதை பார்க்க, அந்த நான் ஒரு நாயை நான் பார்க்கும்போது நான் சொல்லுவேன், எங்கன்னா யாருன்னா பார்த்து நாயை பார்த்து என் உருவம் தெரியும் உங்களுக்கு.
ஆமாங்க.
நான் இதை ஏன் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, இப்போ நான் சும்மா சொல்றேன் பாருங்க. இப்போ அந்த நாயின்றதை நானும் உணர்ந்துட்டேன். அது எப்படி உணர முடிஞ்சது? அது ஒருமை குணத்தை என்னால் உணர முடிஞ்சது. ஒருமை, ஆமா.
நான் அது போல இருந்தா எப்படி இருக்கும்?
இப்போ நம்ம நாய் நம்மள போய் நாயின்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வரும், வருமா வராதா?
ஆமா.
என்னங்க நம்மள போய் நாயின்றாங்க அப்படி கோவம் வரும். ஆனா அந்த ஒருமை குணம், கருணை அதிகமாகி ஒருமை குணம் மட்டும் வரும்போது